Envazhi cinema நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இந்திய சினிமாவில் மட்டும் இல்லை, நம்ம உலக அளவில் பல்வேறு மொழிகளில் வந்து பிரம்மாண்டமான படங்கள் உருவாகுது. அந்த படங்களின் தலைப்புகள் வெளியாகுது. ஆனால் இந்த திரையுலக வரலாற்றில், திரையுலகம்னா நம்ம இந்திய திரையுலகம்னு இல்லை, சர்வதேச அளவில் ஒரு திரையுலக வரலாற்றில் ஒரு படத்தின் தலைப்பு வெளியீட்டுக்கு இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, இதெல்லாம் வந்து வேறு எந்த படத்துக்கும் வந்து நம்ம பார்த்ததே இல்லை இது வரைக்கும். முதல் முறையாக அதை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், லோகேஷ் கனகராஜ் இணைகிற இந்த படத்தில் தான் அதை நம்ம பார்த்துருக்கோம். இந்த அளவு எதிர்பார்ப்பு எந்த படத்தோட தலைப்பு வெளியீட்டுக்கும் இது வரைக்கும் இருந்ததே இல்லை. அந்த புதிய சாதனையோட இந்த படத்தோட தலைப்பை அறிவிச்சிருக்காங்க சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தினர். ரஜினிகாந்த் நடிக்கிற 171வது படத்தின் தலைப்பு கூலி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதை அறிவித்த ஒரு மணி நேரத்தில் வந்து இணையம் முழுக்க வந்து தீப்பரவலாக பரவிடுச்சு. அந்த தலைப்பும் சரி, அந்த தலைப்பை அறிவிப்பதற்காக ஸ்பெஷலாக உருவாக்கப்பட்ட அந்த சிறு வீடியோவும் சரி, அந்த சிறு முன்னோட்ட படம் வந்து ஒரு மிகப்பெரிய விருந்தாக மாறிடுச்சு ரசிகர்களுக்கு. குறிப்பாக இரண்டு பழைய பாடல்கள், விண்டேஜ் சாங்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இரண்டு பழைய பாடல்களை வந்து அந்த சிறு முன்னோட்ட படத்தில் கொடுத்துருக்காரு லோகேஷ் கனகராஜ். அவர் வந்து இந்த மாதிரியான பாடல்கள் விரும்பி அவருடைய எல்லா படங்களையுமே இந்த மாதிரி பாடல் ரெஃபரன்ஸ் இருக்கும். லியோவில் பார்த்தீங்கன்னா அந்த பழைய இரண்டு பாடல்களை வந்து அதில் வச்சுருப்பார். அந்த தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் அந்த பாட்டு வச்சுருப்பார், இன்னொரு பாட்டு வரும். அதே போல் விக்ரமில் கூட வந்து ஒரு பழைய பாடல் வச்சுருப்பார். அந்த தொடர்ச்சியாக வந்து இந்த படத்தில் இரண்டு பாடல்களை வந்து அந்த சிறு முன்னோட்ட படத்திலே வந்து சொல்லிடுறார். அதில் ஒன்று வந்து ரொம்ப ஃபேமஸானது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படம் அது. குறிப்பாக அவரே பாடுற ஒரு பாட்டும் கூட அது. அதுதான் அந்த நினைத்தாலே இனிக்கும். அந்த படத்தில் ரஜினிகாந்த் வந்து மேடையில் முதல் முதலாக பாடுற மாதிரி ஒரு பாட்டு வரும். அது சம்போ சிவ சம்போ அப்படின்னு ஆரம்பிக்கும். மெல்லிசை மாமன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் அவரே வந்து பாடியிருப்பார் அந்த பாட்டை. கவியரசு கண்ணதாசன் எழுதிய காலத்தால் மறக்க முடியாத வரிகள் ஒவ்வொன்றும், ஒவ்வொரு வரியும் வந்து அப்படி வைர வரின்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருப்பார். அதில் ஒரு சரணத்தை வந்து இதில் ரஜினிகாந்த் தன்னுடைய குரலில் வந்து அவர் அப்படியே படிப்பார். அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரியென்ன எப்போதும் விளையாடு, அடப்பாவி என்பார்கள் தப்பாக நினைக்காதே, எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாதே அப்படின்னு வரும் அந்த வரி. அதில் கடைசியில் வந்து அந்த மது உண்டு மாதுண்டு பெண்ணுண்டு இதெல்லாம் இருந்தாலே சொர்க்கத்தில் இடம் உண்டு அப்படின்ற மாதிரி முடிப்பார் கண்ணதாசன். அந்த வரிகளை ரஜினிகாந்த் வந்து தன்னுடைய அந்த வசீகர குரலில் சொல்கிற அந்த விதமே வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருந்து அமைஞ்சிருக்கு இந்த தலைப்பு அறிவிப்பு வீடியோவில். அதே போல் வீடியோக்கோட கடைசியில் வந்து ரஜினிகாந்த் செண்பகமே செண்பகமே பாட்டை தன்னுடைய விசிலில் வந்து அவர் பாடுற மாதிரி வச்சுருப்பாங்க. அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த படத்துக்கு இப்போ என்னென்னவோ தலைப்பெல்லாம் சொன்னாங்க. சிலர் கழுகுனாங்க, சிலர் தங்கன்னாங்க, சிலர் இன்னும் பல தலைப்புகள் சொன்னாங்க. ஆனால் கூலி அப்படிங்கிறது யாரும் எதிர்பாராத ஒரு தலைப்பு. அதே நேரத்தில் இந்த தலைப்பு எல்லோரையும் திருப்திப்படுத்தியிருக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா இதை விட இன்னும் பவர்ஃபுல்லான ஒரு தலைப்பு இவங்கெல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இது கூலிங்கிறது வந்து அந்த படத்தின் கதையோட தொடர்புடையதாக என்னன்னு தெரில, இந்த மாதிரி ஒரு தலைப்பு வச்சுருக்காங்க. ஆனால் இந்த படம் குறித்த அறிவிப்பு வரும்னு சொல்லிட்டு ஒரு முன்னாடி ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க இல்லையா, அதில் வந்து அந்த கையில் கட்டுற அந்த கூலி தொழிலாளர்கள் கையில் கட்டுகிற அந்த வில்லை, அந்த வடிவமைப்பை பார்த்த உடனே இந்த தலைப்பு இப்படித்தான் இருக்கும்னு பலரும் வந்து ஒரு அனுமானம் பண்ணாங்க. அது கிட்டத்தட்ட உண்மையாயிடுச்சு. இந்த படத்தில் ரஜினிக்கு வந்து இந்த கூலிங்கிற அந்த தலைப்பு வந்து ஏற்கனவே ஒரு சில நடிகர்கள் பயன்படுத்திருந்து அதை எடுத்து பயன்படுத்திட்டாங்களே அப்படின்னு சில விமர்சனம் எழுந்திருக்கு. அது உண்மைதான். எப்பவுமே ரஜினியோட தலைப்பை தான் மற்றவங்க எடுத்து பயன்படுத்துவாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி 50 படத்துக்கு மேலே ரஜினி படத்தோட தலைப்பை எடுத்து தங்கள் படங்களுக்கு வச்சுருக்காங்க. அது வந்து விஜயா இருக்கட்டும், அல்லது தனுஷா இருக்கட்டும், அல்லது பிரசாந்த், இப்படி நிறைய பேர் வந்து அவங்க படங்களுக்கு ரஜினி தலைப்பை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போல்லாம் ரஜினி ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப வருத்தப்படுவாங்க, தலைவர் படத்தோட ஒரு தலைப்பு போயிடுச்சே, அதை எப்படி கெடுக்க போகிறாங்களோ அப்படி தான் சொல்லுவாங்க. முதல் முறையாக வந்து ரஜினிக்கு வேற ஒருத்தர் நடித்த படத்தோட தலைப்பு வச்சுட்டாங்களே அப்படின்னு சிலர் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, பி வாசு இயக்கத்தில் கூலின்னு ஒரு படம் வந்து சரத்குமார் நடித்த படம், அந்த படத்தோட தலைப்பை பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னே விஜயகாந்தே ஒரு படம் நடித்தார், கூலிக்காரன் நடித்தார், கலைப்புலி தானு தயாரிப்பில். அப்படி நிறைய இருக்குது. ஆனால் இது ரஜினிக்கு வந்து உண்மையில் இந்த கூலிங்கிற தலைப்பு ரஜினிக்கு அவர் ஏற்கனவே பல படங்களில் பயன்படுத்தினது. அது ஆக்சுவலாக நீங்கள் தீன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, கே பாலாஜி தயாரிப்பில் தீவார் என்ற இந்தி படத்தோட தமிழாக்கம் அந்த தீ அப்படிங்கிற படம். அதில் வந்து ரஜினி ஒரு கூலி தொழிலாளர் தான் நடிச்சிருப்பார். இலங்கை துறைமுகத்தில் அந்த தேயிலை பெட்டகம் இறக்குகிற ஒரு தொழிலாளியை வந்து நடிச்சிருப்பார். அவர் கூட வந்து தேங்காய் சீனிவாசன் நடிச்சிருப்பாங்க. அப்போ ரஜினிக்கு அந்த கையில் கட்டுகிற அந்த கூலி தொழிலாளினுடைய நம்பர் பிளேட் இருக்கு இல்லையா, அந்த நம்பர் பிளேட்டு வந்து இதே மாதிரி தான் இருக்கும், 786ன்னு இருக்கும். அது இஸ்லாமியர்களுடைய ஒரு நம் மத நம்பிக்கை அந்த எண் என்பது. அந்த எண்ணே வந்து இறைவனாக பார்த்து கொடுத்தது உனக்கு ரொம்ப ராசியானது, நீ ஓஹோன்னு வருவ அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க அந்த காட்சியில். அது தீ படத்தில். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உழைப்பாளி படத்தில் நியாயமாக உழைப்பாளி படத்துக்கே கூலின்னு தான் அவங்க வச்சாங்க. அப்புறம் தான் வந்து அது உழைப்பாளிங்கிறது தான் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அதைத்தான் வாசு பின்னால் வந்து கூலிங்கிற படத்துக்கு வச்சுக்கிட்டார். இந்த உழைப்பாளி படத்துலையும் ரஜினி வந்து ஒரு கூலி தொழிலாளி தான் வருவார். தன்னை வந்து அவர் கதாநாயகிட்ட அறிமுகப்படுத்துகிறது I am கூலி அப்படின்னு தான் சொல்லுவார். இந்த போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, கூலர்ஸு இதெல்லாம் பார்த்த உடனே பெரிய பணக்கார வீட்டு பையன் நினைக்கிறியா, இல்லை I am கூலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த மாதிரி அந்த கூலிங்கிற வார்த்தையை பல படங்களில் வந்து ரஜினிகாந்த் பயன்படுத்தியிருப்பார். அவர் கேரக்டரும் கூட அந்த கூலி அப்படிங்கிறதா வந்திருக்கும். அது இந்த படத்தோட தலைப்பாக அமைஞ்சிருச்சு. அதே போல் கூலின்றது இந்தியில் வெளியான ஒரு மிகப்பெரிய படத்தினுடைய தலைப்பு. அமிதாப் பச்சன் நடிச்சிருப்பார். அந்த படம் ஒரு பெரிய அளவில் வந்து அது ஆரம்பிச்சது. ஆனால் அது ஒரு விபத்தை சந்திச்சார். அதில் தான் அமிதாப் பச்சன் ஈவன் அது அவர் மறுபிறவி எடுத்து வந்த படம்னு கூட சொல்லுவாங்க. அது அமிதாப் பச்சன் நடித்த கூலி. அது தமிழில் முதல் முறையாக ரஜினி வந்து இந்த தலைப்பை பயன்படுத்தியிருக்காரு. எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து மற்றவங்க தலைப்புன்னு அதை சொல்ல முடியாது. ஏன்னா ரஜினிகாந்த் என்பவர் தன்னுடைய படங்களிலேயே அந்த கூலிங்கிற அந்த தலைப்பு, அந்த பெயரை பல படங்களில் தன்னுடைய பெயராகவே வந்து அவர் சொல்லியிருக்கார். அதனால் அவர் யாருடைய தலைப்பையும் வந்து எடுத்து பயன்படுத்தலைங்கிறத சொல்கிறதுக்காக இந்த விளக்கத்தை சொல்கிறேன். இந்த படத்தின் அந்த அறிமுக வீடியோ, அதாவது சிறு முன்னோட்டம், அது எப்படி இருக்குது, அந்த மேக்கிங் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப ரிச்சாக, ரொம்ப பாலிஷ்டாக இருக்குது அந்த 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 சிறு வீடியோங்கிறது. ரஜினி படத்துக்கு இதுக்கு முன்னே அந்த மாதிரி வந்து தலைப்பு அறிவிக்கும் போதே ஒரு வீடியோங்கிறதெல்லாம் இது வரைக்கும் பண்ணதில்லை. முதல் முறையாக வந்து வேட்டையனுக்கு ஒரு சின்ன முன்னோட்ட படம் போட்டாங்க. இந்த படத்துக்கு கொஞ்சம் பெரிய ஒரு முன்னோட்ட படமாக அமைஞ்சிருக்கு. இது வந்து எல்லாரையுமே வந்து கவர்ந்திருக்கு. பலரும் வந்து கொண்டாடி தீக்கிறாங்க. இணையத்தில் வெளியான அடுத்த சில நிமிடங்களில் வந்து 1 மில்லியனுக்கும் அதிகமான ரியல் டைம் வியூவர்ஸ் இந்த படத்துக்கு வந்து இந்த சிறு முன்னோட்ட படத்துக்கு கிடைச்சதா வந்து சன் பிக்சர்ஸ் அபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. அது இன்னும் பல மில்லியன்களை தாண்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த படம் தமிழ் சினிமா வரலாற்றில் வசூலில் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை படைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து பலருக்கும் இருக்குது. ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆனால் கூட யாரும் இப்போ வந்து கண்டுக்க மாட்டேன்றாங்க. அதை பற்றி யாரும் பெருசாக வந்து அலட்டிக்கிறதே இல்லை. ஆனால் படம் இன்னும் வந்து படப்பிடிப்பே தொடங்காத ஒரு படம். இந்த படத்தினுடைய தலைப்பு மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. பட் தலைப்பு அறிவிப்பே இதோட ட்ரெய்லர், டீசர் அல்லது பட ரிலீஸ் மாதிரி வந்து ரசிகர்களால் கொண்டாடப்படுது அப்படின்னா அதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய கலைஞனுக்கு இந்த மக்கள் தருகிற மரியாதை. இந்த படம் வந்து மற்றபடி இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு பல அனுமானங்கள் இருக்குது. இது தங்க கடத்தல் கதையா அல்லது வேறு ஏதாவது அந்த நிழல் உலக தாதாக்கள் கதையா, அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. அந்த கதையை பற்றி நம்ம வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது படம் வரும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த சுவாரஸ்யம் நமக்கு இருக்கணும். எல்லாத்தையும் வந்து நம்ம வீடியோக்கள்லேயே பேசிட்டு அதிலே வந்து அந்த சுவாரஸ்யத்தை கெடுத்துடக்கூடாது. அதனால் கதை என்னவாவது இருக்கட்டும், ஆனால் இது உருவாக்கி இருக்கிற விதம் பார்க்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அந்த வகையில் இந்த சிறு முன்னோட்ட படமும் சரி, படத்தின் தலைப்பும் ரசிகர்களால் மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறதுன்னு தான் சொல்லணும்.